This video sponsored by SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டைகோஸும் அவரைக்காய் சேர்த்து இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். சாப்பாட்டுக்கு போயிட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வசட்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு தக்காளி சேர்த்த மாட்டாங்க, ஆனால் நாங்கள் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செய்கிறதுனால தக்காளி சேர்த்துக்கலாம். 2-3 உப்பு சேர்த்துக்கலாம். நான் முதல்ல காயில் உப்பு சேர்த்துட்டேன். நான் காய் முட்டைகோசையும் அவரைக்காயும் முதல்ல விசில் பொடி பொடியாக அரிஞ்சு விசில் வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மஞ்சத்தூள், முட்டைகோசும் அவரைக்காய், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிரும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிறதுக்காக விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வதங்கிட்டு பாருங்கள்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு பாருங்கள். காய் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் இவ்வளவுதான். இது எப்படி சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால நான் இந்த தக்காளியெல்லாம் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது அப்படியே இந்த தண்ணி கொஞ்சம் அப்படியே சுண்டி கிரேவி மாதிரி வந்துடும். தேங்காய் பூ போடுறதுனா நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் தேங்காய் பூ சேர்க்கல. தண்ணி சுண்டதும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அவரைக்காயும் முட்டைகோஸும் ரெடி ஆயிடுச்சு பொரியல். கொஞ்சம் தண்ணியோட அப்படியே கிரேவி மாதிரி இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட முடியும். அவ்வளோதான், ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு விசில் வந்துச்சு, வாங்க சாப்பிட்லாம். முட்டைகோஸ் அவரைக்காய் பொரியல் ready.
This video sponsored by SBO Digital Marketing.